அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்பிரசாபித்மி மகாதேவாயுதிமி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. சிவபெருமானுடைய அனுகிரகத்தால் பால திருபுரசுந்தருடைய திருவருளால் இன்றைய தினம் நடராஜர் அபிஷேகம், வருஷத்துக்கு 6 முறை வரக்கூடிய நடராஜர் அபிஷேகம் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நடராஜர் அபிஷேகம் அப்படின்னு வரும்போது சிதம்பரம் நடராஜருக்கு சிறப்பு மிக்க நாளாக கருதப்பட்டு அனைத்து ஆலயத்திலையும் நடராஜர் அபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கிறது. இது வருஷத்துக்கு 6 முறை தான் அந்த நடராஜருக்கு அபிஷேகம். அப்ப 2 மாதம் ஒரு முறை தான் வரும். அப்ப ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு ஒரு பேர் அதுக்கு. அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடியதுதான் ஆருத்ரா தரிசனம். அப்ப அந்த விசேஷம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நடராஜருடைய தரிசனம் பார்க்க நம்ம கொடுத்து வச்சுக்கணும். சகல விதமான ஞானத்தை கொடுக்கக்கூடியது நடராஜர் அப்படின்னாலே ஞானம் பெற வேண்டி நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது. அப்ப மார்கழி மாசம் தொடங்கி கார்த்திகை வரைக்கும் பார்க்கணும். அப்ப மார்கழி மாசம் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், அப்புறம் தை மாசம் கிடையாது, மாசி மாசம் ஒரு அபிஷேகம். அப்புறம் வந்து மாசி மாசம் நல்லா சிறப்பு, மாசி மகம் ஒட்டி வரக்கூடிய காலம். அப்புறம் மாசி அடுத்து பங்குனி கிடையாது, சித்திரை மாசம் வரும். சித்திரை மாசம் ஒரு நடராஜர் அபிஷேகம். வைகாசி கிடையாது, ஆணி மாசம் ஒரு நடராஜர் அபிஷேகம். ஆணி திருமஞ்சனமும் பேர் அதுக்கு. அப்ப ஆணி மாசம் வரக்கூடிய திருமஞ்சனத்துக்கு அப்ப 64 வகையான அபிஷேகம், நிறைய அபிஷேகங்கள் செய்யக்கூடிய காலம். 4 காலம் 6 காலம் செய்யக்கூடிய காலம் ஆணி திருமஞ்சனம். அப்புறம் ஆடி மாசம் இல்லை, ஆவணி மாசம் வரக்கூடியது சனிக்கிழமை வருது, அவிட்ட நட்சத்திரம் கூடி வரக்கூடிய காலம். அதனால நாளை தினம் போய் நடராஜரை போய் தரிசனம் செய்து வரும்போது நல்லது நடக்கும். அப்புறம் ஐப்பசி மாசம் ஒரு அபிஷேகம். ஐப்பசி மாசம் நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு அவ்வளவு மகிமை. துலாம் மாசம் சொல்லுவது, துலாம் மாசத்துல நடக்கக்கூடிய அபிஷேகம் அவ்வளவு சிறப்பு. அடுத்து ஆருத்ரா தரிசனம் தான், அதாவது மார்கழி. ஆக மார்கழி டு மார்கழி 12 மாதத்திலே 2 மாதம் ஒரு முறை மட்டுமே நடராஜருக்கு அபிஷேகங்கள் ஆராதனை நடக்கும். அன்றைய தினம் நம்ம வேண்டும் போது நல்ல சகல விதமான ஞானத்தை பெறலாம். நம்மளை எதை நோக்கி போறோம், எந்த ஞானத்தை நோக்கி நம்ம போறோமோ அந்த ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதம் தேவைப்படும். ஒவ்வொரு சப்ஜெக்ட் அவனுக்கு தேவை. படிப்பு, கல்வி, ஞானம், ஆன்மீக வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொழிலில் எனக்கு ஒரு நுணுக்கம் தெரியும். அது ஞானம் இருந்தால் தான் அந்த நுணுக்கம். ஒரு வாத்தியார் பாடம் சொல்லியிருந்தா அவருக்கு ஒரு நுணுக்கம் தெரியணும். வெறும் புத்தக பாடம் மட்டும் சொன்னா அந்த நுணுக்கம் அவனுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஆனா புத்தக பாடம் ஒட்டி ஞானத்தை உண்டான பாடம் இருந்தாதான் அவருக்கு கல்வி கற்க முடியும். அதே மாதிரி பேச்சாளர்களுக்கு அதே தான், எழுத்தாளர்களுக்கு அதே தான், இசைக்கருவி வாசிக்கக்கூடியவர்கள் அனைத்து அன்பர்களும் தான், பாட்டு பாடக்கூடியவர்களுக்கு. அப்போ அத்தனை பேருக்கு அந்த ஞானம் பெற வேண்டி நாளை தினம் நடராஜர் போய் தரிசனம் பண்ணும்போது சகல விதமான சம்பத்து பெற்று வாழக்கூடிய தன்மை கொடுக்கும். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளம். நன்றி, வணக்கம்.